ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சனத்குமார முனிவர் தொடர்ந்து சொன்னார், வியாச முனிவரே, நல்லவங்களுக்கு தான் தானம் செய்யணும். தங்கம், பசு, பூமி முதலானத தானம் வாங்குறவங்க தானம் குடுக்கறவங்கள தூய்மையாக்குறாங்க. அதோட அவங்களும் தூய்மை ஆறாங்க. இந்த தானங்களை செஞ்சவங்களோட எல்லா பாவமும் அவங்கள விட்டு போகும். பசு, பூமி, வித்யா தானம் இந்த மூணும் சமமான பலனை தரும். இதுல பசுதானம் பூமி தானத்தை விட வித்யா தானம் கொஞ்சம் அதிகம் சிறந்தது. காளமாடு, பசுமாடு, குடை, செருப்பு, நீராகாரம், சாப்பாடு இது எல்லாத்தையும் தகுதியானவங்களுக்கு நல்ல மனசோட தானம் செஞ்சா அது ஸ்ரத்தையோட நிறைய தட்சிணை கொடுத்து செய்யற யாகத்துக்கு சமமாகும். பொறாமையோ அருவருப்போ படாம செய்யற தானம் தான் யாகங்களை விட சிறந்தது. சில கோரமான தானங்களும் இருக்கு. அதை வாங்குறவங்க நல்லவங்களா இருந்தாலும் அவங்களோட மேன்மை தன்மைய நீக்கிடும். அத பத்தி சொல்றேன். இறந்து போனவங்களோட மான் தோல் படுக்க, சண்டாளர்கள், பண்படாத அந்நிய நாட்டவர்களோட பொருட்கள், கண்ணு குட்டிய பிரசவிச்சுட்டு இருக்க பசு, தராசுல ஏறின பொருட்கள், குருக்ஷேத்திரத்துல தானம் வாங்குறது, எள்ளு, வர்ணாசிரம தர்மங்களை தவறுனவங்களோட பொருட்கள், பணத்தாசையால ஒருத்தங்க செஞ்ச பாவத்தை வாங்கிக்கிறது, இந்த பத்தும் கெட்ட தானங்கள். அதனால இந்த பத்துல ஒன்ன வாங்கினாலும் அந்த வேதியன் ஞானத்தை இழந்து கோரமான நரகத்தை அடைவாங்க. களிமண்ணுல கல்ல வச்சு அதுல கால் வச்சு அதை கடந்து போற மாதிரி இந்த தானங்களை செஞ்சவங்க அவங்க செஞ்ச பாவ கர்மத்தை அந்த தானங்களை வாங்கின வேதியனுக்கு கொடுத்துட்டு அவங்க உத்தம பதவியை அடைவாங்க. தானம் கொடுக்கறவங்க வாங்குறவங்க அடையிற பயனை சொன்னேன். இன்னும் பெருந்தானங்களையும் கெட்ட தானங்களையும் வாங்குறவங்க நிலைய விவரமா சொல்றேன். வியாசரே, புத்திமானான கொடையாளி எப்பவும் தகுந்த வேதியனுக்கு தானம் செஞ்சுட்டே இருப்பாங்க. தங்கம், வெள்ளி, யானை, கன்னிப்பெண், வேலை செய்யற பெண்கள், வீடு, ரதம், குதிரை, பூமி, காராம்பசு, இந்த பத்து தானங்களையும் வாங்குறவங்க தானம் செஞ்சவங்கள பரிசுத்தமாக்குறதோட அவங்களும் ஞான வளர்ச்சி அடைஞ்சு புனிதனாவாங்க. இதுல தங்கத்துக்கு தான் முதலிடம். அதுதான் சிறந்த தட்சிணை, அதுதான் உன்னதமானது, மங்களகரமானது. அத தானம் கொடுக்கறவங்க தனக்கு முன்னாடி பத்து தலைமுறையையும் பின்னாடி பத்து தலைமுறையையும் தானும் ஆக இருபத்தோரு தலைமுறையோட பாவத்தை கழிச்சவங்க ஆவாங்க. தங்கத்தை சுத்தமான மனசோட தானம் செஞ்சவங்களுக்கு அவங்களோட எல்லா கோரிக்கைகளையும் எல்லா தேவர்களும் நிறைவேற்றி வைப்பாங்க.
அக்னி முதலான எல்லா தேவர்களும் தங்க வடிவமா இருக்காங்க. தங்கம் புனிதமானது. அது புனிதமில்லாத மத்த பொருட்களோட சேர்றப்போ அதையும் புனிதமாக்கிடும். பித்ருக்களுக்கும் தேவர்களுக்கும் மனுஷங்களுக்கும் தங்கம் தான் எப்பவுமே பிரியமானது. உலகத்துல உள்ள எல்லா பொருட்களையும் தூய்மையாக்குறது தண்ணி. அந்த தண்ணியையும் தூய்மையாக்குறது தங்கம். தினமும் விடிகாலையில அக்னி காரியத்தை முடிச்சுட்டு தங்கத்தை தானம் செஞ்சவங்க அவங்க விரும்பின பொருட்களை எல்லாம் அடைவாங்க. தங்கத்தை தானம் செஞ்சவங்க எல்லா தானங்கள் செஞ்ச பயனையும் இந்த உலகத்துல வாழப்பவே அடைவாங்க. அதனால அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி அதிதிகளுக்கு தங்கத்தை தானம் செய்யணும். தங்கத்தை தானம் செஞ்சவங்க புனிதமான இதயத்தோட நிறைய வருஷங்கள் தேவ போகங்களை அனுபவிப்பாங்க.